Hello friends, welcome Sundar Rabbit Farm. ஒரு முயல் மேட்டிங் ஆனது வந்து குட்டி போடுறதுக்கு முன்னாடி என்னென்ன சிம்டம்ஸ் பண்ணுறதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு முயல் மேட்டிங் ஆயிடுச்சுன்னா அது இருபத்தெட்டு டு முப்பத்தி ரெண்டு நாள் குட்டி போட்டுரும். என்னோடய ஃபார்மில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாம் தேதியும் குட்டி போட்டிருக்கு, முப்பத்தி ரெண்டாம் தேதியும் குட்டி போட்டிருக்கு. ஸோ முயல் மேட்டிங் ஆனது வந்து இருபத்தி அஞ்சாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸ் வச்சிடணும். ஏன்னா முயலை பொறுத்து பார்த்தீங்கன்னா அது வங்கு பறித்து தான் குட்டி போடும். ஒரு பள்ளம் மாதிரி தோண்டி அதுக்குள்ள தான் குட்டி போடும். ஸோ அதனால் நம்ம அதோட வீடுன்னு பார்த்தீங்கன்னா அது கூண்டு தான். ஸோ அந்த கூண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தஞ்சாவது நாளே வந்து ப்ரீடிங் பாக்ஸ் வைக்கிறது மூலம் பார்த்தீங்கன்னா கூண்டை ஃபுல்லாக பரண்டுறது, இருக்கிற இலையில வந்து ஒரு ஒரு சர்க்கிள் ஃபார்ம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவோம். இதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கோல் ரெகுலராக வைக்கிறனால வைக்கோல் வந்து முயல் சாப்பிடவும் செய்யும். ரெகுலர் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்க்கிள் மாதிரி ஃபார்ம் பண்ணி அதில் வந்து தன்னோட முடிகள்லாம் பிச்சு போட்டு தான் முயல் குட்டி போடும். முயலுக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே தண்ணியும் சாப்பாடும் ரெகுலராக இருக்க மாதிரி வச்சுங்க. நீங்கள் ரெண்டு வேளை வைக்கிங்கன்னா ரெண்டு வேளை கரெக்டாக வச்சுருங்க. முயல் குட்டி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடும் தண்ணியை தான் தேடும். ப்ரீடான முயல் பார்த்தீங்கன்னா எப்போயுமே வந்து படுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சாஞ்சு தான் படுக்கும். ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா முயல் வந்து குட்டி போடுறதுக்கான அறிகுறி எல்லாமே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா முயல் மேட்டிங் ஆனதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வைக்கணும். அப்போ தான் இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். இதெல்லாம் நோட் பண்ணல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ் உங்கள் முயல் வந்து மேட்டிங் ஆனதுக்கப்புறம் பண்ணுதான்னு செக் பண்ணுங்கள். அப்படி இருந்தால் உடனே நீங்கள் அதுக்கான வசதிகளை எல்லாமே செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.